Samantha யாருக்குமே தெரியாமல் சைலண்ட்டாக ஹைதராபாத்தில் தான் தங்கியிருந்த வீட்டை சொந்தமாகவே விலைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம முழுவதுமாக பார்த்துடலாம். சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணி மூணே வருஷத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள சில மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவும் பண்ணிட்டாங்க. ஒரு சில ரூமர்ஸ்லாம் சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க வந்து அஃபீஷியலாக நாங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. சமந்தா இருந்தது சொந்த வீடு தானே, நாக சைத்தன்யாவை பிரியும் போது ஜீவனாம்சமாக அந்த வீடு வந்து அவருக்கு கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள்லாம் பரவிச்சு இல்லையா? அது எல்லாமே பொய் தான். சமந்தா வந்து இப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி தன்னுடைய சொந்த பணத்தில் இந்த வீட்டை வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு தகவல். நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் காதலிக்கும் போதே ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த வீட்டை வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. இவங்க டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்த உடனே அந்த வீட்டை வந்து யாருக்கிட்ட விலைக்கு வாங்கினாங்களோ அவங்ககிட்டயே அந்த வீட்டை வந்து விற்றுட்டாங்க. அந்த வீட்டை வந்து பிரபல தயாரிப்பாளரான முரளி அப்படிங்கிறவங்ககிட்ட இருந்து தான் அந்த வீட்டை வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவர்கிட்டயே அந்த வீட்டை வந்து விற்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து போயிட்டாங்க. இப்போ சமந்தா வந்து நிறைய படங்களில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால் நிறைய பணம் வந்து சம்பாதிச்சு இப்போ அந்த வீட்டை வந்து அவங்க வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்த தகவல் வந்து ரூமராக இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கலாம். இது வந்து ரூமர்ஸ்லாம் கிடையாது. அந்த ப்ரொடியூசரே இப்போ வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து இது சம்மந்தமான சில விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் முரளி வந்து மேக்சிமம் சமந்தா மற்றும் நாக சைத்தன்யா இவங்களை பற்றி தான் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். முரளி மோகன் அப்படிங்கிறவர் வந்து ஃபேமிலியோட அவங்க ரிலேட்டிவோட எல்லாருமே சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இந்த வீட்டை வந்து கட்டியிருந்திருக்காங்க. நாக சைத்தன்யா வந்து இந்த வீட்டை பார்க்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதனால் இந்த வீட்டை வந்து அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் வீட்டில் வந்து சண்டை போட்டுக்கிட்டதே கிடையாது. அவங்க வந்து ரொம்பவே அமைதியாக இருப்பாங்க. வீட்டுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து கூப்பிடுறது, பார்ட்டி பண்ணுறது, சத்தம் போடுறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருந்ததே கிடையாது. அவங்க விவாகரத்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே ஷாக்காக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டிவோர்ஸ்க்கு அப்புறம் வீட்டை வந்து என்கிட்டயே கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா சமந்தாவே காண்டாக்ட் பண்ணாங்க. இந்த வீட்டில் தான் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த சேஃப்டி வந்து எங்கேயுமே நான் வந்து ஃபீல் பண்ணது கிடையாது, நானே இந்த வீட்டை வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விலைக்கு வந்து கேட்டாங்க. நானும் இந்த வீட்டை வந்து அவங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்டேன். இப்போ சமந்தா வந்து அவங்க அம்மாவோட அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இந்த ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் செம வைரலாச்சு. சமந்தா வந்து டிவோர்ஸுக்கு அப்புறமா ஜீவனாம்சமாக இரநூத்தம்பது கோடி வந்து வாங்கிட்டாங்க. அவங்க தங்கியிருந்த வீட்டை வந்து அவர் சமந்தாவே எழுதி வாங்கிட்டாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் வெளியே வந்துச்சு இல்லையா? இது வந்து எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே ரூமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தாவே இப்போது ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் கூட அதுதான் சொல்லியிருந்தாங்க. எதுவுமே தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்ச மாதிரி சமூக வலைதளங்களில் ரூமர்ஸ் நிறைய பேர் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் வாயை அடைச்ச மாதிரி இப்போது அந்த தெலுங்கு ப்ரொடியூசரே இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு.